வங்கதேசத்தோட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க அந்த நாட்டு நீதிமன்றம். அப்படி என்னதான் நடந்துச்சு, அவங்களுக்கு ஏன் இந்த தண்டனை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவில் இருக்கிறத நம்ம முழுசாக புரியணும்னா அப்படியே நம்ம கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்குக்கு போகிறோம். அதாவது 1972ஆம் ஆண்டு, அதாவது அப்போ இருந்த கிழக்கு பாகிஸ்தானும் மேற்கு பாகிஸ்தானும் இரண்டுமே ஒரே அரசனுடைய கண்ட்ரோலில் தான் இருந்தது. அப்போ தான் இந்தியா தலையிட்டு பங்களாதேஷ் அப்படின்னு ஒரு தனி நாடாக அமைச்சு கொடுத்தது. அப்போ வந்து அந்த நாட்டோட பிரதமரானவர் தான் இன்றைய பிரதமருடைய தந்தையான முஜிபுர் ரஹ்மான் அவர்கள். அவர் வந்து அவாமி லீக் அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சி தான் ஆட்சியிலே அமருது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு ஏகப்பட்ட பேர் உயிர் நீத்து அந்த நாட்டுக்காக தன்னோட உயிர்களையும் கொடுத்து நாட்டுக்கு ரொம்ப சேவை செஞ்சுருக்காங்க. அதனால் அந்த நாட்டு அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோடைய சந்ததியினர், அதாவது அவங்களோட பசங்களுக்கு நம்ம வந்து ஒரு ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ரிசர்வேஷன் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதாவது அந்த நாட்டில் ஒரு 100% இருக்குன்னா 44% மெரிட்லால் ஒருத்தருக்கு வேலை வாய்ப்போ இல்லை கல்வியில் ஒரு இடமோ கிடைக்கும். 30% வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு அவங்களோட பசங்களுக்கெல்லாம் ஒரு 30% கிடைக்கும். இன்னும் மீதி இருக்கிறவங்களுக்கு தான் மைனாரிட்டிஸு, பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இந்த நடைமுறை தான் கடந்த 2018ஆம் ஆண்டு வரலும் அதே ரிசர்வேஷன் தான் தொடர்ந்துட்டு வருது. கடந்த 2018ஆம் ஆண்டு வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு குரூப் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது மாணவர்கள் தொடர்ந்து போராடிட்டு வராங்க. அந்த நாட்டிலே வந்து இந்த ரிசர்வேஷன் முறைக்கு எதிரான ஒரு மனநிலையும் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவில் ஒரு காங்கிரஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க, அதே மாதிரி தான் அங்கே பங்களாதேஷில் அவாமி லீக், அதாவது ஒரு சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒரு இயக்கம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போது இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து மோஸ்ட்லி அந்த கட்சியினை சேர்ந்தவங்க தான். அந்த அவாமி லீக் கட்சியினை சேர்ந்தவங்களோட வாரிசுகளுக்கு மட்டும்தான் இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இது வந்து ஒரு சாரருக்கு மட்டும் ஒரு ஆதரவான நிலைப்பாடாக இருக்குது, மற்றவங்க எல்லாத்துக்குமே அது வந்து பின்தள்ளுது அப்படின்னு சொல்லி அந்த நாட்டிலையும் ஒரு கிளர்ச்சி அப்படிங்கிறது தொடர்ந்துட்டு வருது. இதன் நீட்சியாக தான் 2018ஆம் ஆண்டு அந்த நாட்டோடைய கோர்ட்டில் வந்து இந்த ரிசர்வேஷன் முறை என்பது நீக்கப்படணும் அப்படின்னு சொல்லி இந்த ரிசர்வேஷன் முறையை கேன்சல் செய்கிறாங்க. இதற்கப்புறமாக 2024ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி மறுபடியும் நீதிமன்றம் வந்து இந்த ரிசர்வேஷனை வந்து மீண்டும் கொண்டு வரோம், இது வந்து கேன்சல் பண்ணது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இந்த ரிசர்வேஷன் மறுபடியும் தொடரும் அப்படின்னு கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் சொல்கிறாங்க. ஸோ மறுபடியும் அங்கே ரிசர்வேஷன்லேருந்து அதாவது மெரிட்டில் வந்தவங்களுக்கெல்லாம் அதனால் பயங்கரமாக கோபம் அடைகிறாங்க. மறுபடியும் வந்து நம்மளோட வாய்ப்புகள்லாம் பறிப்போகும், மறுபடியும் ஒரு சாரருக்கு மட்டும்தான் இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது ஒரு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கிளர்ச்சி அப்படிங்கிறது எழுது மாணவர்கள் எல்லாருமே வீதிக்கு இறங்கி போராடுறாங்க. ஸோ இப்படி இருக்கிற போது தான் அந்த அவாமி லீகோட கட்சியின் தலைவர் அன்றைய பிரதமராக இருந்த sheikh hasina அவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மாணவர்கள்லாம் பயங்கரமாக போராடிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து அவங்க எல்லாரையுமே சுடுறதுக்கு உத்தரவிடுறாங்க. அதாவது இப்போ இருந்த ட்ரோன்ஸ், அப்புறம் ஹைடெக் எக்யூப்மெண்ட்ஸ், துப்பாக்கிகள் எல்லாத்தையும் வச்சு அந்த கிளர்ச்சி எப்படியாச்சும் நம்ம முடிவு கொண்டு வரணும், இந்த போராட்டம் என்பது நீடிக்கக்கூடாது, எல்லாருமே சுட்டு தள்ளிட்டு அந்த நாட்டில் அமைதி என்பது நீடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறாங்க.
யூஎனோட அறிக்கைப்படி என்னன்னா, அந்த நாட்டில் ஜூலை 15லேருந்து ஆகஸ்ட் 15 அந்த ஒரு மாதத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 1400 பேர் வந்து கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ரெக்கார்ட்ஸே அவ்வளோ இருக்குது அப்படின்னா இயல்பான, அதாவது உண்மையான ரெக்கார்ட்ஸ் வந்து அதற்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்படி இருக்கிற நேரத்தில் அந்தளவுக்கு ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்திக்கிட்டு அப்படி இருந்த நேரத்தில் தான் அந்த நாட்டுடைய பிரதமர் வந்து பதவி விலகுறாங்க. அப்படியே வந்து இந்தியாவுக்கும் தலைமறைவாக வராங்க. அதாவது இந்தியா கிட்ட ஒரு தஞ்சம் தேடி வராங்க. இந்தியாவும் வந்து அவங்கள வந்து அரவணைக்குது. அப்புறமா இப்போ வந்து முகமது யூனஸ் அவரோட தலைமையில தான் இப்போ பங்களாதேஷில் ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த நிலைமையில தான் இன்று நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதாவது அன்றைய பிரதமராக இருந்த sheikh hasina தான் எல்லாருமே கொல்றதுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வன்முறை என்பது தூண்டுதலுக்கு அவங்க ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய கலவரத்தை வந்து இவங்க வந்து தடுத்து நிறுத்த தவறிட்டாங்க. ஸோ அதை ஒரு காரணமாக வச்சு தான் வங்கதேசத்துடைய குற்றவியல் தீர்ப்பாயம் வந்து அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. ஸோ இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது 5 பேர் மேலே குற்றம் சாட்டப்படுது. அதாவது அன்றைய பிரதமர் sheikh hasina மற்றும் அந்த உள்துறை அமைச்சர், அப்போ இருந்த ஒரு போலீஸ் சீஃப் மற்றும் 2 பேர், இவங்க எல்லார் மேலேயும் அந்த குற்றம் என்பது சாட்டப்படுது. அப்போ இருந்த அந்த போலீஸ் சீஃப் வந்து அப்படியே அப்ரூவராக மாறிடுறாங்க. ஸோ அவருக்கு வந்து ஒரு விதிவிலக்கு அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. மீதி எல்லாருக்குமே ஒரு கடுமையான தண்டனை என்பது நீதிமன்றம் கொடுத்துருக்கு. ஸோ இந்த வழியில தான் நீதிமன்றம் வந்து ஷேக் ஹசீனாக்கு ஒரு மரண தண்டனை அப்படிங்கிறது கொடுத்துருக்கு. ஸோ இந்த தீர்ப்புக்கு அப்புறமா இந்தியா வந்து ஷேக் ஹசீனாவை மறுபடியும் வங்கதேசத்துக்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. இந்த செய்திக்கு அப்புறமாக sheikh hasina ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, என் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற எல்லாமே ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு, இது எதையுமே நான் ஒத்துக்கல, அதனால இந்த தீர்ப்பை பற்றி நான் கவலையும் படலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நீதிமன்றத்தோட தீர்ப்பு வெளியானதுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்க மாணவர்கள் எல்லாருமே போராட தொடங்கினாங்க. தாக்கா யூனிவர்சிட்டியில் எல்லா மாணவர்களும் ஒன்று திரண்டு போராடிட்டு இருக்காங்க. ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து அந்த போராட்டம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அடுத்து கொஞ்ச நாளில் வந்து இந்த போராட்டம் வீரியம் அடைஞ்சு மற்ற வங்கதேசத்தில் இருக்கிற மற்ற இடங்கள் எல்லாத்துக்குமே இந்த போராட்டம் அப்படிங்கிறது பரவுது. ஸோ இது வந்து நமக்கு ஒரு பேக் ஃபயராக போயிடும், நமக்கு ஒரு பின்னடைவாக போயிடும் அப்படின்னு நினச்ச அவாமி கட்சியினர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜூலை 15ஆம் தேதி அந்த தாக்கா யூனிவர்சிட்டியில் போயிட்டு அந்த மாணவர்களை கடுமையாக தாக்குறாங்க. ஸோ இதை வந்து ரொம்ப தாக்குனதுனால அங்கே இருக்கிற ஏகப்பட்ட பேர் வந்து உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து அங்கே வன்முறையாளர்களும் ரொம்ப வீரியமாக பரவிட்டு ஏகப்பட்ட பேர் உயிரிழந்ததுக்கு அப்புறமாக sheikh hasina ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. என்னென்னா, இங்கே போராடிட்டு இருக்கிற எல்லாருமே ரசாகர்களினோட சந்ததியினர். அதாவது இந்த ரசாகர்கள் யார் அப்படின்னா, அந்த வங்கதேசம் என்பது பிரிஞ்சது இல்லையா, அப்போ வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருந்த ஒரு துணை இராணுவ படையினர். ஸோ அந்த இராணுவ படையினர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நாட்டுக்கு ஒரு துரோகம் செஞ்ச ஒரு இராணுவ படையினருடைய சந்ததிகள் அப்படின்னு எங்களை வந்து அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த போராட்டம் இன்னும் வீரியமாக போகுது. ஷேக் ஹசீனாக்கு அது மேலும் வந்து அந்த மாணவர்கள் கிட்ட அந்த மேலும் ஒரு கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்துது. அதன் காரணமாக கூட அந்த புரட்சி என்பது ஏற்படுத்தப்பட்டு ஏகப்பட்ட வன்முறை என்பது தொடர்ந்து பரவுது. ஸோ ஷேக் ஹசீனாக்கு எதிராக நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுக்கும்போது sheikh hasina வந்து மனிதநேயத்திற்கு எதிரான ஒரு குற்றத்தை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த தீர்ப்பு அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து உலகம் முழுவதும் இருக்கிற நாடுகளையும் மற்றும் மக்கள் எல்லாருமே ஒரு கவனத்தை ஈர்க்கும் வகையில் தான் இந்த தீர்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து 4 முறை வந்து ஒரு வங்கதேசத்தினுடைய பிரதமராக இருந்தவங்க, ஒரு பெரிய அரசியல் குடும்ப பின்னணியை சார்ந்தவங்க, இந்த மாதிரி ஒரு பெண்ணாக இருந்து ஒரு 4 முறை ஒரு பிரதமராகி இருக்கிற ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்கிறதும் கூட உலக அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படி தான் சொல்லி ஆகணும். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, sheikh hasina மறுபடியும் வங்கதேசத்துக்கு போய் அங்கே அந்த தண்டனையை பெறுவாங்களா இல்லை வேறு ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்தால் பார்க்கணும். உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது, sheikh ஹசீனாக்கு வந்து இந்த மரண தண்டனை கொடுத்தது சரியா இல்லையா, இல்லை இதுக்கு வேறு ஏதாவது ஆங்கிள் இருக்கா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.